பஸ்ராவுடைய நாட்டிலே ஒரு மனிதர் வாழ்ந்தார். அவருடைய பெயர் ஃபுதைல். சாதாரணமான ஒரு மனிதர் அல்ல, மிகப்பெரிய ஒரு படுபாவி, மிகப்பெரிய பாவங்களை வாழ்க்கையிலே செய்தவர், பஞ்சமா பாதகங்களை அஞ்சிடாமல் செய்தவர், எல்லா பாவங்களையும் செய்தார், எந்த பாவத்தையும் விட்டு வைக்கவில்லை. படு மோசமான ஒரு படு பாவி. எந்த அளவுக்கு பயங்கரமான மனிதர் தெரியுமா? அன்றைய காலத்திலே இருந்து தாய்மார்கள் சிறுவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பார்களே, சாப்பாடு கொடுக்கக்கூடிய நேரத்திலே சில தாய்மார்கள் பயம் காட்டி சாப்பாடு கொடுப்பதுண்டு. அன்றைய காலத்திலே வாழ்ந்த தாய்மார்கள் குழந்தைகள் சாப்பாட்டை உட்கொள்ளாவிட்டால், சாப்பிடாவிட்டால் என்ன சொல்வார்கள் தெரியுமா? ஃபுலைல் வருகிறான், ஃபுலைல் வருகிறான் என்று சொல்லி பயம் காட்டுவார்கள். பயம் காட்டிய உடனே குழந்தைகள் சாப்பாட்டை சாப்பிட்டு விடுவார்கள். அந்த அளவுக்கு ஃபுலைல் ஒரு பயங்கரமான ஒரு படுபாவி. பெயரை கேட்டால் ஊரே நடுங்கி நிற்கும், நாடே நடுங்கி நிற்கும். அப்படி ஒரு பயங்கரமான ஒரு பாவிதான் ஃபுலைல் என்று சொல்லக்கூடியவர். அந்த ஃபுலைல் மிகப்பெரிய பாவி. ஒரு நாள் இரவு நேரம் இரவு நேரம் பாவம் செய்வதற்காக துணிச்சலுடன் என்ன செய்கிறார்? ஒரு வீட்டு கூரைக்கு மேலால் ஏறுகிறார். மிகப்பெரிய மூன்று பாவங்களை செய்வதற்கு அவர் வீட்டு கூரைக்கு மேலால் ஏறுகிறார். என்ன பெரிய பாவம் தெரியுமா? அந்த அந்த வீட்டுக்குள்ளால் ஒரு வயோதிபர் இருந்தார். அவரை கொலை செய்துவிட வேண்டும். அந்த வீட்டுக்குள்ளால் ஒரு பெண் இருக்கிறார், அவருடன் தவறான முறையிலே நடக்க வேண்டும். அந்த வீட்டுக்குள்ளால் கோடிக்கணக்கான சொத்துகள் இருக்கிறது, அனைத்தையும் கொள்ளையடித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அந்த மூன்று பாவங்களையும் செய்வதற்காக வீட்டு கூரைக்கு மேலால் ஏறுகிறார் ஃபுலைல். வீட்டுடைய அந்த கூரையின் முகட்டை திறக்கிறார் குதிப்பதற்காக. அந்த நேரத்திலே அந்த வீட்டுக்குள்ளால் இருந்து அந்த வயோதிப மனிதர் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார். அல் குர்ஆனை திறந்து ஓதிக்கொண்டிருக்கிறார். என்ன வசனம் தெரியுமா? அலம் யஅனி லில்லதீன ஆமனூ அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய பயம் உங்களுக்கு வரவில்லையா? நல்லுபதேசங்களை கேட்டு உங்களுடைய உள்ளம் நடுங்கவில்லையா என்கின்ற அந்த இறை வசனம் ஃபுதைலுடைய காதுக்கு கேட்கிறது. ஃபுலைல் வீட்டு கூரைக்கு மேலால் இருக்கிறார். கூரைக்கு மேலால் இருந்து கொண்டு இந்த இறை வசனத்தை செவி சாய்க்கிறார். ஃபுலைலுடைய உள்ளம் மாறுகிறது, உள்ளம் மாறுகிறது. குர்ஆன் வசனம் உள்ளத்துக்கு ஹிதாயத்தை கொடுக்கிறது. கூரைக்கு மேலால் இருந்து கொண்டு நியத்து வைக்கிறார், நானும் திருந்த வேண்டுமே, நானும் நல்ல மனிதராக திருந்த வேண்டுமே என்று அப்படியே கூரைக்கு மேலால் அந்த திறந்த முகட்டை மூடிவிடுகிறார். நான் திருந்த போகிறேன் என்கின்ற நீயத்தோடு அப்படியே குதிக்கிறார். குதித்து இரவு நேரம் ஓடோடி வருகிறார்கள். நியத்து வைக்கிறார்கள், அடுத்த நாள் நான் மக்கமா நகருக்கு செல்வேன், காபத்துல்லாஹுக்கு முன்னால் செல்வேன், தௌபா செய்ய போகிறேன், நான் திருந்த போகிறேன், உண்மையான முஸ்லிமாக நான் மாறப் போகிறேன் என்று நியத்து வைத்தவர்களாக இரவு நேரம் அடுத்த நாள் தான் செல்ல வேண்டும். அதனால் இரவை கழிப்பதற்கு ஒரு குகை இருந்தது. அந்த குகைக்குள்ளால் போய் தங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குகையோ ஒரு பிரதான பாதையிலே இருந்த ஒரு குகை. அந்த பிரதான பாதையிலே வியாபாரிகள் எல்லாம் செல்வது வருவது வழக்கமாக இருந்தது. அந்த நேரத்தை பார்த்து ஒரு வியாபார கூட்டம் அந்த குகையை நெருங்கினார்கள். இரவு நேரம் அவர்கள் சாப்பாட்டை சாப்பிடுவதற்கு சாப்பிட்டதற்கு பிறகு அந்த குகையை தங்குவதற்கு அவர்கள் தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த வியாபார கூட்டத்திலே இருந்த ஒரு மனிதர் சொல்கிறார், ஒரு வியாபாரி சொல்கிறார், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த ஊரிலே ஃபுலைல் என்கின்ற ஒரு மனிதர் இருக்கிறார். இந்த ஊருக்கு யாராவது வியாபாரி வியாபாரிகள் வந்துவிட்டால், வியாபார கூட்டத்தினர் வந்துவிட்டால் அனைவர்களையும் கொலை செய்து விடுவார், அவர்களுடைய சொத்துக்களை பணங்களை பறித்துக் கொள்வார். அதனால் இந்த ஊரிலே இருப்பது எங்களுடைய உயிருக்கு, எங்களுடைய இந்த சொத்துக்கு, உடைமைகளுக்கு பயங்கரமானது. இரவோடு இரவாக நாங்கள் இந்த ஊரை விட்டு நாங்கள் சென்று விடுவோம் என்று அவர்கள் ஆலோசனை செய்கிறார்கள். அனைத்தையும் ஃபுலைல் ஒதுக்கு புறமாக இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். எப்படி இருக்கும் அவருக்கு, நான் திருந்த வேண்டும் என்று நியத்தோடு வந்து அப்படியே உறங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது அவருடைய உள்ளம் அப்படியே வாடுகிறது, அழுகிறார். அந்த வியாபார கூட்டமும் இரவோடு இரவாக அந்த குகையை விட்டு சென்று விட்டார்கள். அடுத்த நாள் காலையாகிறது. அதிகாலை நேரத்திலே ஃபுலைல் அவர்கள் மக்கமா நகரை நோக்கி விரைகிறார்கள். காபத்துல்லாஹுடைய அந்த காபத்துல்லாஹுக்கு முன்னால் போகிறார்கள். காபத்துல்லாஹுக்கு முன்னால் போய் காபத்துல்லாஹுடைய பிடவையை பிடிக்கிறார்கள். எப்படிப்பட்ட பிடவை? கஸ்தூரி படிந்த பிடவை, மணமான பிடவை. கண்ணியத்துக்குரியவர்களே, நீங்கள் ஹஜ்ஜிக்கு சென்றிருப்பீர்கள், உம்ராவுக்கு சென்றிருப்பீர்கள். உங்களுடைய கரங்களால் காபத்துல்லாஹுடைய பிடவையை நீங்கள் பிடித்திருப்பீர்கள். அந்த பாவி ஃபுலைல் அவருடைய கையால் எத்துணை மனிதர்களை கொலை செய்திருப்பார். அந்த கையால் எத்துணை தடவைகள் வைன் ட்ரிங்க் பண்ணி இருப்பார். அந்த கையால் செய்யாத பாவமே இல்லை. அந்த பாவ கரத்தை கொண்டு போய் தூய்மையான சுத்தமான பரிசுத்தமான காபத்துல்லாஹுடைய பிடவையை பிடித்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறார், தௌபா செய்கிறார். யா அல்லாஹ், நான் செய்த பாவத்தை மன்னித்து விடுவாயாக, என்னை சுத்தப்படுத்துவாயாக, எனக்கு நல்ல வாழ்க்கையை தருவாயாக என்ற கருத்து பிரகாரம் அல்லாஹ்விடத்திலே உண்மையான முறையிலே தௌபா செய்கிறார் ஃபுதைல். அதற்கு பிறகு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உண்மையான தௌபாவாக அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான். அது மாத்திரமல்ல, அவரை அல்லாஹ் அவனுடைய வழிமார்கள் இருந்தும் ஒரு வழியாக ஏற்றுக்கொண்டான். கண்ணியத்துக்குரியவர்களே, அவர் யார் தெரியுமா? அவர்தான் ஃபுதைல் இப்னு இயால் ரஹிமஹுல்லா. கொஞ்சம் சொல்லுங்கள் உங்களுடைய நாவுகளால் அந்த பெயரை. ஃபுதைல் இப்னு இயால் ரஹிமஹுல்லா சாதாரணமானவர் அல்ல. பிற்காலத்திலே மிகப்பெரிய ஒரு இமாமாக மாறினார்கள். எந்த அளவுக்கு அல்லாஹ் மாற்றினான் என்றால், இமாமுனா புகாரி ரஹிமஹுல்லா இருக்கிறார்கள், அவர்களுடைய உஸ்தாதுடைய ஒரு உஸ்தாதாக புகாரி கிரந்தம் இருக்கிறது. அதிலே புகாரி கிரந்தத்திலே இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பெயரை எழுதி வைத்திருக்கிறார்கள். அவருக்கு யார் ஹதீஸை அறிவித்தார், அவருக்கு யார் ஹதீஸை அறிவித்தார், அவருக்கு யார் ஹதீஸை அறிவித்தார், இப்படியாக அந்த சில்சிலா நபிகளார் வரைக்கும் போகும். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் அந்த சங்கிலி தொடர் போய்க்கொண்டே இருக்கும். அதிலே அவருடைய பெயர் இருக்கிறது புகாரி கிரந்தத்திலே. ஃபுலைல் இப்னு இயால் ரஹிமஹுல்லாஹ் உண்மையான தௌபா செய்தார்.